Pandi ex army Sivakumar brothers காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஓகே your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஜிம் செந்தில் சார்பாக
சேரும் சிறுகுட்டி நாடு
மீனாட்சி அம்மன் துணையோடு
மேல வல்லபு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர்கள் கொடிக்குளம் கருப்பசாமி குழு V Muthupandi ex army Sivakumar brothers காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சூர்யா மணி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி மலையூர் காவல் தெய்வம் காப்புமுனி கமலாயம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகிறது கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் மண்ணின் மைந்தர் டி சிவா என்ற கார்த்திக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். பசும்பொன் கொடிக்குளம் மண்ணின் மைந்தர்
தம்பி மூணா நம்பரு.
அண்ணன் தங்கவேலு அவர்களுடைய மகன் டி சிவா என்ற கார்த்திக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திண்ணை ஊட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா.
கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள டி சிவா என்ற கார்த்திக் P.கொடிக்குளம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தங்கவேல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தங்கவேல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆடுகளம் குரூப்ஸ் இடையாயி உள்ளர் வந்துருங்க. உள்ளூர் மாடு.
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
ஜிம் செந்தில் சார்பாக
சேரும் சிறுகுடி நாடு.
மீனாட்சி அம்மன் துணையோடு மேலவளவு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் மண்ணின் மைந்தர் இருப்பு மலேசியா அண்ணன் விஜயகுமார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என விஜயகுமார் கலையரசி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாடுபிடி மாடு களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கொடிக்குளம் கருப்பசாமி குழு V Muthupandi ex army Sivakumar brothers காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சூர்யா மணி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி மலையூர் காவல் தெய்வம் காப்புமுனி கமலாயி அம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பசும்பொன் கொடிக்குளம் முத்தாளம்மன் மெடிக்கல் உரிமையாளர் டாக்டர் ஆனந்த் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த முப்பத்தி இரண்டரை கிராமத்தில் தாரவாய்த்து கொடுத்த தெய்வீக திருமகனார் பசும்பொன் பூ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த இயற்கையே தலை வணங்கிய மாமன்னர்கள் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட மாமன்னர் மருது பாண்டியர் பெரிய மருது பெரிய கோபுரம், சின்ன மருது சின்ன கோபுரம், எல்லாவற்றிற்கும் மேலாக காளையார் கோவில் கோவில் வாயிலிலே இயற்கை தலை வணங்கும் விதமாக பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது. அப்பேற்பட்ட வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டி ஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு மேலவளவு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த ஊரை காத்து கொண்டிருக்கின்ற அந்த கருப்பசாமியை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள் இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்களெல்லாம் சேற்றிலே கால் வைத்தால் தான் நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டி ஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணா, இந்த வாடிவாசல் நிக்கிற டாடா ஏஸ் எடுத்து ஓரமா போடுங்க, நூத்தி எட்டு நிப்பாட்டுறதுக்கு. வாடிவாசல்ல நிக்கிற டாடா ஏஸ் எடுத்து ஓரமா போடுங்க, நூத்தி எட்டு நிப்பாட்டணுமா. சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
திருவாடானை ஏஎம்எஸ் செல்வா வந்துட்டியா தம்பி? திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர்கள் செல்வா ஸ்டேஜுக்கு வா தம்பி. விழா மேடைக்கு வந்து
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் எம் நவீன் அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி பத்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு தாம்பூலம் உபயம் செய்த நவீன் முத்துப்பாண்டி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கொடிக்குளம் மண்ணுதா எங்க ஊரு.
அந்த கருப்பசாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
நவீன் முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா புள்ளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு மேலவளவு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா. நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா இதோ இனிதான முறையிலே துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக கொடிக்குளம் கருப்பசாமி குழு சார்பாகவும் V Muthupandi ex army Sivakumar brothers காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சூர்யாமணி நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னன் விடுதி மலையூர் காவல் தெய்வம் காப்பு முனி கமலாயி அம்மன் துணையோடு ஆடுகளம் குரூப்ஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் மின்சாரத்துறை திரு கார்மேகம் அவர்களையும் முன்னாள் ஒன்றிய ஒன்றிய துணை பெரும் தலைவர் அண்ணன் கே ஜே ஜெயராமன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
மேடை மேடைக்கு ரைட் சைடு தயவு செய்து இருக்க ஆண்கள்லாம் அந்த பக்கம் போயிருங்க, பெண்கள் அந்த பக்கம் மேடை ஒட்டினாப்புல வந்துருங்க.
விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். பெண்கள் பக்கம் ஆண்கள் போகக்கூடாது.
இந்த இந்த பக்கம் நிக்கிற ஆண்கள் ஆண்கள் அந்த பக்கம் போயிருங்க, பெண்கள் இந்த பக்கம் மேடை ஒட்டினாப்புல வந்துருங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
அப்படியே பெண்கள் அந்த பக்கம் வந்துருங்க, ஒட்டி இங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் ஆண்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கணும்ல, இங்கிட்டு வந்துருங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி வந்துருக்கா, இந்த பக்கம் தள்ளி வந்துருக்க,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த பக்கம் தள்ளி வந்துருக்க, அந்த பக்கம் பெண்கள்லாம் சீட்டுகள் கைதட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே,
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள P.கொடிக்குளம் தலையாரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து கருப்பசாமி புகழ் ஓங்கிடா, அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா, அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா, சேரும் சிறுகுடி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு
மேலவளவு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி தம்பி மாட்டை அடிக்க கூடாது, மாட்டை அடிக்க கூடாது தம்பி. விதிமுறையெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. மாட்டை அடிக்க கூடாது, தவறு பண்ணக்கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர் மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, விட்டுருங்க. மேல் அவ்வளவு.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு மேலவளவு பாரதி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.